வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, நாட்டு மூலிகையாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடலுக்கு வந்து அற்புதமான ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு வந்து ஆவாரம் பூ, ஆவாரம் இலை, ஆவாரம் வேர், ஆவாரம் பட்டை, இதோடைய மருத்துவ குணங்கள் என்ன, இதனால நமக்கு என்ன நன்மைகள் ஆக போகுது, யார் யாருக்கெல்லாம் இது பயன், இதை எப்படி நாம பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஆவாரம் பூன்றது ஒரு கோல்டுக்கு நிகரான ஒரு விஷயம், தங்கத்துக்கு நிகரான ஒரு விஷயம் avarampoo. இந்த avarampoo வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நோய் இருந்தாலும் எடுத்துக்கலாம், நோய் இல்லைனாலும் எடுத்துக்கலாம். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பத்தி நம்ம சிறு குறிப்பை மட்டும் நம்ம எடுப்போம். avarampoo உள் மருந்து எடுக்கலாம், வெளி மருந்தாக எடுக்கலாம். ஆவாரம் இலை, ஆவாரம் பட்டை, ஆவாரம் பூ இதெல்லாம் வந்து வெளிப்பூச்சுக்கு ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். ஆவாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு நம்ம எடுப்போம். ஆவாரம் இது அரிப்பு உள்ளவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லுவோம். ஆவாரம் இலை, ஆவாரம் பூ, ஆவாரம் பட்டை எது கிடைச்சாலும் சரி, தோல் வியாதியிலிருந்து நம்ம ரிலீவ் ஆவோம், தோல் அரிப்புலேருந்து ரிலீவ் ஆவோம், தோல் கருப்புல இருந்து ரிலீவ் ஆகும், தோல் சுருக்கத்திலிருந்து ரிலீவ் ஆகும். அதை பத்தி தான் நம்ம நிறைய பார்க்க போறோம். தோல் வியாதின்ற போது ஆவாரம் பூவை டெய்லி அரைச்சு, avarampoo ஆவாரம் இலை எது கிடைச்சாலும் பரவாயில்ல, இதை அரைச்சி டெய்லி தேய்ச்சி குளிச்சு வந்தீங்கன்னா அரிப்புல இருந்து சர்ம பிரச்சனையில இருந்து நம்ம ரிலீவ் ஆகும். அதே மாதிரி முகப்பொலிவுக்கு, தோல் சம்பந்தத்தை இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம். முகப்பொலிவுக்கு avarampoo, பால், பாலாடை, வெண்ணெய் இதெல்லாம் கலந்து அரைச்சி நமக்கு வந்து ஃபேஸ் பண்ணிங்கன்னா தோல் சுருக்கம், தோல் பொறுபொறுப்பு, அரிப்பு, முகம் மலர்ச்சி இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த விஷயம் avarampoo. avarampoo வந்து நல்லா அரைச்சி வெண்ணெயாடும் கலந்துக்கலாம், பாலாடும் கலந்துக்கலாம், தேய்ச்சிட்டு வரலாம். அதே மாதிரி சோற்று கற்றாழையாடும் சேர்த்து அரைச்சி முகத்துக்கு பூசிக்கலாம். அதே மாதிரி அரிப்பு நமக்கு வந்து கை கால் கிச்சி சம்பந்தப்பட்டது அரிப்புக்கு இதை வந்து குப்பமேனி இலையாட சேர்த்தி ஆவாரம் இலையும் ஆவாரம் பூ இதெல்லாம் சேர்த்தி அரிப்புக்கு பயன்படுத்தினாலும் சுத்தமா குணமாகும். அதே மாதிரி கருப்பு தழும்புகள் இருக்காது. இதை வந்து avarampoo தோல் சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். avarampoo மன அழுத்தத்திலிருந்து ரிலீவ் ஆகலாம், உடல் சோர்வுல ரிலீவ் ஆகலாம், கொலஸ்ட்ரால் இருந்து ரிலீவ் ஆகலாம், தொப்பையை குறைக்கலாம், முடி உதிர்த்தலை தடுக்கலாம். இதை வந்து உள்மருந்தா நம்ம எப்படி எடுக்கிறோம் avarampoo. avarampoo கசாயமாகவும் எடுக்கலாம், நிறைய கசாயங்கள் எடுக்கலாம். டெய்லி பூ, இலை, பட்டை. அப்ப உடல்ல இருக்கிற புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றல், குடல் புண்களை ஆற்றும். கசாயம் எடுக்கிறதுனால உடல் வெயிட் குறையிறது மட்டும் அல்லைங்க, அல்சரை குணப்படுத்தும். avarampoo கசாயம் அல்சரை குணப்படுத்தும், பிபியை சரி பண்ணும், சுகரை கண்ட்ரோல் கொண்டு வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் avarampoo கசாயம் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இதை எப்படி நாம பயன்படுத்தணும் அப்படின்றத ஒரு சில வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக அதை போய் பார்த்துங்க. இன்னைக்கு சொல்கிறத பொறுத்தளவுக்கு இதை வந்து நிழலில் உதர்த்தி பூ தனியாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இலைகளை தனியாகவும் உதிர்த்தி வச்சுக்கலாம். இலைகளை வந்து நீங்கள் வந்து அரைச்சியும் பூசிக்கலாம். தோல் அரிப்புக்கு காய வச்சு சீவக்காயோட கலந்து குப்பை மேனியும் ஆவரம் இலை பூ எல்லாம் காய வச்சு பவுடர் பண்ணி குளியல் பவுடராகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த நிறைய வழியில பயன்படுத்தலாம். அரைச்சி பூசிக்கலாம். ஆவாரம் இலையும் குப்பை மேனி இலையும் வெறும் இலையவே வச்சு அரைச்சி பூசிட்டிங்கன்னா அரிப்புல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். அதே மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி தேய்ச்சி குளிக்கிறது குளியல் பவுடராகவும் பண்ணிக்கலாம். ஆவாரம் பூவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்றது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் மருந்தா எடுத்துக்கங்க. டெய்லியும் கருப்புட்டியாட கலந்து tea எடுத்துக்கலாம். நீங்கள் ஆவாரம் பூவோட இஞ்சி சேர்த்திக்கங்க. இஞ்சியும் ஆவாரம் பூவும் போட்டு கஷாயம் வச்சுட்டீங்கன்னா உடல் வெயிட்டு தானே குறைய ஆரம்பிக்கும், கொலஸ்ட்ரால் குறையும், பிபி நார்மலுக்கு வரும். சுகருக்கு அருமையான ஒரு சிறந்த விஷயம் வந்து avarampoo. டெய்லி 10 ஒரு பூ. ஏன்னா இப்போ avarampoo பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல சீசன் இருக்குங்க. தை மாதம் வரைக்கும் சீசன். இந்த 6 மாதத்துக்கு வந்து தொடர்ந்து சீசன் இருக்கு. தையாட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு இருக்காதுங்க. கிடைக்கும் போது வெளியில பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி பறிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரோட் சைடு தான். இதெல்லாம் வந்து சிரமப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் வரக்காட்டு சைடு, மலை சைடு, ஹில் சைடு, ரோட்டு ஓரங்கள், ஹைவே சைடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூத்து குலுங்கிட்டு இருக்கும். தங்கத்துக்கு நிகரான ஒரு விஷயம். ஆனால் இது மருத்துவத்தில் வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. கேன்சரை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து ஆவாரம் பூக்கு இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து மெடிசன் மாத்திரைகளாக நிறைய சித்த வைத்தியத்தில் நிறைய போகுது. நம்ம கிடைச்சது பொக்கிஷம் ரோட்டு ஓரத்தில் இருக்கிறத வச்சு நம்ம உணவே மருந்துன்னு சொல்றோம். இது வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். மன அழுத்தம், மன ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு வந்து avarampoo கஷாயம் சாப்பிட்டு பாருங்க. நல்ல தூக்கம் வருங்க. கை கால் சோர்வுலாம் போயிடும், நல்ல தூக்கம் வரும். இந்த ஆவாரம் பூத்துக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு ஆற்றல். சொல்ல போனீங்கன்னா நிறைய மருத்துவ குணத்துக்கு உடையது avarampoo. ஏன்னா வந்து நீங்க வந்து சுகர் இல்லைனாலும் சரி, பிபி இல்லைனாலும் சரி, avarampoo கஷாயம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் தொடர்ந்து எடுத்துங்க. tea யை நிறுத்திடுங்க. avarampoo, கருப்பட்டி, தனியான்னு சொல்லுவோம், மல்லின்னு சொல்லுவோம், வர மல்லின்னு சொல்லுவோம். இதோட சேர்த்தி போட்டு காலையில் tea எடுங்க, அற்புதமா இருக்கும். பித்தத்திலிருந்து ரிலீவ் ஆவீங்க. ஜீரண சக்தி அற்புதமா ஆகும். நெஞ்சு கரிப்பு இருக்காது. அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல். தோல் வியாதி வராது. உள் மருந்து எடுத்தீங்கன்னா தோல் வியாதி வராது, முடி உதிராது. அந்த மாதிரி இதை வந்து உள் மருந்தாக எடுத்துக்கலாம், வெளி மருந்தாக எடுத்துக்கலாம். இது எங்கெங்கெல்லாம் கிடைக்குதுன்றதை நான் வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இதை மாதிரி பயன்படுத்திங்க. avarampoo பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம்னு சொல்லுவோம். கிடைக்கும் போது இதை வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு தொடர்ந்து இது கிடைக்கும். அப்போ இதை பறிச்சுட்டு வந்தே வச்சுக்கலாம். அப்படி கிடைக்காதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலசரக்கு மூலிகை கடையில் இருக்கும். ஆனால் வந்து அது எப்பத்து பூன்னுலாம் சொல்ல முடியாது. கிடைக்காத விஷயத்துக்கு வாங்கி தான் ஆகணும், வேறு வழியில். இதை வாங்கி வச்சுக்கோங்க. இதை நாம் எப்படி பதப்படுத்தணும் அப்படின்றது ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில விஷயத்த சொல்லிடுறேன். ஆவாரம் பூவு, துளசி, மிளகு, ஏலக்காய், அதே மாதிரி பன்னீர் ரோஸு, சுக்கு 5 எடுத்துக்கிட்டீங்களா? நம்ம துளசி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா பருபருன்னு அரைச்சிக்கங்க. ஆவாரம் பூவு அப்படியே 1 2 அரைச்சிங்க. tea தூள் மாதிரி வச்சுங்க. டெய்லி இதை tea யை யூஸ் பண்ணுங்க.
சுக்குக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு ஆற்றல். இதோட லிங்க் பண்ணும்போது தோல் வியாதி வராது, மலச்சிக்கல் இருக்காது. இந்த tea சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் வராது. இதை எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு சர்க்கரை எடுத்துக்கங்க, கருப்புட்டி எடுத்துக்கங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறுன அப்புறம் குடிக்கணும்னா தேன் எடுக்கலாம். ஆவாரம் பூவும் தேனும் குழைச்சி சாப்பிட்டீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப வலுவை கொடுக்கும். வெறும் avarampoo மென்று சாப்பிட்லாம். தேனோட கலக்கி டெய்லி கொஞ்சம் சாப்பிட்லாம். இதயத்துக்கு பலப்படுத்தும் avarampoo பொறுத்தளவுக்கு. ஃபேஸ்க்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஃபேஸ்க்கு இந்த மாதிரி எடுத்துங்க. ஃபேஸ்க்கு டெய்லி அரைச்சி நைட்டு தூங்கும்போது ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். avarampoo அப்படியே மஞ்சள் கொளிச்ச மாதிரி வரும். முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 40 வயசு வரைக்கும், சின்ன குழந்தையிலேருந்து 40 வயசு வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு 1 வயசு 6 மாதம் அப்படின்னா avarampoo பாலும் சேர்த்து நல்லா அரைச்சி குழந்தைங்களுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டுங்க. ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். நல்ல தூக்கம் வரும், தோல் மென்மையாக இருக்கும், தோல் கலர் வரும், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. வெறும் பால் avarampoo நல்லா தேய்ச்சிக்குங்க, நல்லா அரைச்சி குளிக்க விடுங்க குழந்தைக்கு. அதே மாதிரி சோற்று கற்றாழை உள்ளே இருக்கிற ஜெல்லை எடுத்து avarampoo இது ரெண்டையும் நல்லா இது மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களை கை காலெல்லாம் தேய்ச்சி வறுத்தீங்கன்னா சர்ம பிரச்சனை எப்பயுமே வராது. சின்ன குழந்தைங்களுக்கு நான் சொல்கிறேன், பெரியவங்களும் தேய்ச்சி குளிக்கலாம், தப்பு கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்லுவேன். ஒரு கொஞ்சம் அரைச்சிக்கிட்டா போதும். 1 வயசு 6 மாதம், 2 வயசு 3 வயசு வரைக்கும் வாரத்தில் 2 நாள் குழந்தைங்களுக்கு avarampoo வும் சோற்று கற்றாழை உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜெல்லையும் எடுத்து நல்லா அரைச்சி தேய்ச்சி குளிப்பாருங்க. சரும பிரச்சனைலேருந்து ரிலீவ் ஆகும், அரிப்பே வராது, தோல் சாஃப்டாக வரும், கலர் அருமையாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம மூலிகையில் நிறைய இருக்குது APK vlogsல. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.